எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்கள். யாராவது 5 ஏக்கரா 5.5 ஏக்கரா தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா பாருங்கள் வந்துட்டுருக்குது. இது எங்கே இருக்குன்னா வழுக்குப்பாறையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. நாச்சிபாளையம் ஏரியாவுக்கு பக்கமாக வந்துடுதுங்க. இந்த 5 ஏக்கராவில் 10 HP free service இருக்குதுங்க. ஒரு போர் தனி போர் வந்துடுதுங்க. அதுபோக முறை தண்ணி வாரத்தில் 2 நாள் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா 5 வயசு மரமுங்க. பாருங்கள் ஜம்முன்னு இருக்குது. ரோடு ஃபேஸு 400 அடி கிடைக்குங்க. ரோடு ஃபேஸ் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு ஃபேஸுங்க. 400 அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. மரத்தில் காப்புன்னு பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருக்குதுங்க. நல்லா காப்பு வசதியோடு இருக்குது. மரம் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சொல்லும் விலை ஏக்கரா 1.5 கோடி சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும். இந்த ரேட்டுக்கு யாராவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பாருங்கள், தென்னை மரத்தில் காப்புகளையும் காட்டுறேன், பார்த்துக்குங்க. நம்ம வீடியோ நம்ம செல்லில் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் தெரியுங்க. தெரிகிற அளவுக்கு போட்டு விட்ற பாருங்கள். எல்லா மரத்துலேயும் காப்பு நல்லா இருக்குங்க. பூமி மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ணாக வந்துடுதுங்க. உங்களுக்கு பூமி நல்லா ஸ்கொயரான டைப்பாக நல்லா நீட்டாக வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ போடுறோமுங்க. ஃபாலோ பண்ணாது இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளது வந்து பார்த்து சப்மிஷன் பண்ணாமல் பார்க்குறீங்களா, உடனே சப்மிஷன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் இருக்கிறீங்களா, லைக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள், நேராக வந்து பாருங்கள், பூமி பாருங்கள். தோப்பு எல்லாத்துக்கும் பிடிக்குங்க, நீட்டாக இருக்குது. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்க. 1.5 கோடின்னு சொல்லி யாரும் யோசிக்க வேண்டாமுங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. இங்கே என்ன ரேட்டாக நடக்குதோ அதே தானுங்க. ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டோமுங்க. நம்ம ஷார்ட்டாக முடிச்சிருவோங்க. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வீடியோ முடிச்சிருவோங்க. பாருங்கள். நன்றி.